ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன் ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் 47. திருமணமும் நீல்பாகிற்கு இடம் பெயர்தலும். கிருஷ்ணமூர்த்தியின் காலம் முடிந்த பிறகு புதிய நிர்வாகம் திரு மகேஷ் சக்சேனாவை செயலாளராக கொண்டு சுமூகமாக நடந்து கொண்டிருந்தது. ஓய்வு பெற்ற தலைமை போலீஸ் அதிகாரியாக பணியாற்றிய அவர் நேர்த்தியான நிர்வாக திறமைகள் பெற்றிருந்தார். அவருக்கு உதவியாக என்னை பயன்படுத்தி கொண்டார். சிலரது எதிர்ப்பை மீறி என்னை இணை செயலாளராக நியமித்தார். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மறைந்த பிறகு கூட்டப்பட்ட நிர்வாக குழு கூட்டத்தில் நான் நிர்வாக குழு அங்கத்தினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஆனால் மகேஷ் சக்சேனாவால் கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தின் சூழ்நிலையோடு பொருந்தி பணியாற்ற முடியவில்லை. புராதன நம்பிக்கைகளை கடைபிடிக்கும் பரம்பரையிலிருந்து வந்தபடியால் அவர் நீண்ட முடி வைத்திருந்தார். அந்த முடி நனைய குளித்துவிட்டு முழங்கால் வரை நீண்ட ஒரு துவாலையை கட்டிக்கொண்டு அந்த பழுப்பு நிற மனிதர் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருப்பார். காவல்துறையில் பெரிய பதவி வகித்ததால் நடையில் எப்பொழுதும் ஒரு மிடுக்கு இருக்கும். அங்கு வந்த வருகையாளர்கள் பொதுவாக ஹலோ என்றோ குட் மார்னிங் என்றோ கூறுவது வழக்கம். அந்த பழக்கத்தை மகேஷ் சக்சேனா மாற்றி பாரம்பரியமான நமஸ்தே என்று சொல்லை கூறுமாறு வற்புறுத்தினார். போலீஸ் உத்தியோக காலத்தில் அவருக்கு கீழே பணியாற்றியவர்கள் கொடுத்த மரியாதைகளை இப்போது வசந்த் விஹாரில் யாரும் அளிக்கவில்லை. சட்டம் ஒழுங்கினை நிர்வகித்த அவரால் முழுக்க முழுக்க கீழ்ப்படுதலை நடைமுறைக்கு கொண்டு வர முடியவில்லை. வசந்த் விஹாரில் இருந்து வந்த வழக்கப்படி அவருக்கு கீழே பணியாற்றியவர்கள் முழுமையான சுதந்திர எண்ணங்களுடன் பணியாற்றினார்கள். அதனால் அவர் எதிர்பார்த்த போலீஸ் ஒழுக்கம் இங்கே கிடைக்காதது அவரை மிகவும் பாதித்தது. விரைவிலேயே அவர் என்னிடம் எதுவும் அங்கே சரியாக போகவில்லை என ஒப்புக்கொண்டார். கொள்கை பிடிவாதங்கள் கொண்ட அவரது நடத்தை அவருக்கே மன அழுத்தத்தை ஏற்படுத்தியது. இப்படிப்பட்ட பல காரணங்களால் அவர் ராஜினாமா செய்ய வேண்டி வந்தது. இறுதியில் அவர் காசிக்கு செல்ல நேரிட்டது. கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தின் நிறுவன அங்கத்தினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மாதங்களில் ஒரு விஷயம் நடந்தது. அது எனது வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை திறந்தது. 25 வயது நிரம்பிய ஒரு பெண் ஒருவர் வசந்த் விஹாருக்கு வந்து என்னை சந்தித்தார். அவரது பெயர் சுனந்தா சானட்டி. ரிஷிவேலி பள்ளியில் சில வருடங்கள் ஆங்கில ஆசிரியையாக பணியாற்றியவர். ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டதாரி. கற்றுக் கொடுப்பதை தவிர்த்து வேறு ஏதாவது பணியினை மேற்கொள்ள சென்னையில் வாய்ப்புகள் தேடினார். அவரது தந்தை இராணுவத்தில் தரைப்படை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். அன்னை சென்னையில் புரசை வாக்கத்தில் தங்கியிருந்தார். சுனந்தாவை ரிஷி வேலியில் பார்த்திருக்கிறேன். ஆனால் சம்பிரதாயமாக சந்தித்துக் கொண்டதில்லை. அவரது பழைய மாணவர் ஒருவர் சில மாதங்கள் முன்பு சுனந்தா ஒரு அற்புதமான ஆசிரியை என்றும் மிக நல்லவர் என்றும் கருத்து சொல்லியிருந்தார்.
வசந்த் விஹாரில் எனது பொறுப்புகளில் கிருஷ்ணமூர்த்தி புல்லட்டின் என் பதிப்பும் ஒன்றாகும். சுனந்தா ஆங்கில இலக்கியத்தில் பட்டம் பெற்றிருந்ததால் அவர் கிருஷ்ணமூர்த்தியின் புல்லட்டினில் பணியாற்றுவது சரியாக இருக்கும் என நினைத்து சக்சேனாவிடம் பரிந்துரைத்தேன். அவரும் ஒப்புக்கொண்டார். ஆரம்பத்தில் சுனந்தா வாரம் முழுவதும் தலைமையகத்தில் தங்கி பணியாற்றி வார விடுமுறைகளில் வீடு சென்று திரும்பி வரலாம் என்று முடிவானது. அது அவருக்கு வசதியாகவும் இருந்தது. இளமை பருவத்திலிருந்து சில பெண்மணிகளுடன் பழகி இருக்கிறேன். ஆனால் இந்த அளவு நெருக்கமாகவும் வெளிப்படையானதாகவும் அல்ல. அவற்றுக்கு நான் எந்த முக்கியத்துவமும் கொடுத்தது இல்லை. எனக்கு 35 வயது ஆகி இருந்தது. எந்த மனித உறவுகளிலும் சிக்கிக்கொள்ள நான் விரும்பாவிட்டாலும் உணர்வு நிலைகளில் மேம்படுவதற்கு நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பாபாஜி கூறியிருந்தது மனதுக்குள் ஓடியவாறு இருந்தது. யாவற்றுக்கும் மேலாக அவர் உண்மையானவராகவும் அன்பு கொண்டவராகவும் நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவராகவும் இருந்தார். ஒருமுறை கிருஷ்ணமூர்த்தியிடம் திருமணத்தை பற்றி விவாதம் செய்த பொழுது அவர் எரிந்து கொண்டு இருப்பதை விட திருமணம் செய்து கொள்வது மிக நல்லது என்று கூறியிருந்தார். நான் எரிந்து கொண்டு இருக்கவில்லை. ஆனால் சேர்ந்து பணியாற்ற தொடங்கிய சிறிது நாட்களிலேயே எங்கள் இருவருக்குள்ளும் அன்பும் நேசமும் கலந்த மிருதுவான தென்றல் வீசியது என்பதை உணர்ந்தோம். திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தோம். ஆனால் அது அவ்வளவு எளிதாக இல்லை. அவர் உடுப்பி சரஸ்வத் பிராமண குடும்பத்திலிருந்து வந்தவர். நான் பிராமணன் அல்ல என்பது மட்டுமல்லாமல் இந்து மதத்தை சேர்ந்தவனும் அல்ல. சிறு தொகையைத்தான் சம்பளமாக பெற்று வந்தேன். எனக்கென்று சொந்த வீடு கிடையாது. சுனந்தாவின் பெற்றோர்கள் எங்களது திருமணம் இந்து வேத முறைப்படிதான் நடக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார்கள். சில காலமே பழகியிருந்த அந்நியனான என் மீது சுனந்தா நம்பிக்கை வைத்து என்னையே மணம் புரிவது என்று எடுத்த அந்த தீர்மானம் அவரது உயர்வான மன உறுதியை காட்டுவதாக அமைந்தது. அவரது பெற்றோர்களின் திறந்த மனது மட்டும் இல்லை என்றால் இது நடந்து இருக்க வாய்ப்பே இருந்திருக்காது. இதை எழுதும்போது எங்களுக்கு திருமணமாகி 23 ஆண்டுகள் ஆகிவிட்டன. வளர்ந்த 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். எங்கள் இருவருக்கும் இடையே வேற்றுமைகளை வரவில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் முழுவதுமாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இணைந்து வாழும் குடும்பம். எங்களுக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளை நாங்களே சரி செய்து கொள்கிறோம். ஒருவருக்கொருவர் அன்புடன் நேசித்துக் கொள்கிறோம். மீண்டும் வசந்த் விஹாருக்கு வருவோம். நாங்கள் இருவரும் உற்சாகம் நிறைந்த இளமையான தம்பதிகள். அந்த அழகான 5 ஏக்கர் பண்ணையில் வேலை பார்த்து கொண்டும் ஒன்றாக வசித்து கொண்டும் இருந்தோம். ஆனால் விரைவிலேயே அங்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை என்பது தெரிந்தது. சக்சேனாவின் உடல்நலமும் அவரது மனநிலையும் நாளுக்கு நாள் சீரழிந்து கொண்டே வந்தது. அவரை சுற்றி நெருக்கமாக இருந்தவர்கள் மீதெல்லாம் ஆவேசமாக சந்தேகங்கள் கொள்ள ஆரம்பித்தார். என்னை திருமணமே செய்து கொள்ள வேண்டாம் என்று அவர் கூறி வந்தார். நான் சுனந்தாவை மணந்து கொண்டதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. வர வர அவர் என்னிடம் விரோதத்தை காட்ட ஆரம்பித்தார். இந்த இடைவெளியில் சுனந்தா கர்ப்பமுற்றார். நாங்களும் குழந்தையை வளர்ப்பதற்கு வசந்த் விஹார் சரிப்பட்டு வருமா என யோசிக்க ஆரம்பித்திருந்தோம். அப்பொழுதுதான் வசந்த் விஹாரை விட்டு வெளியே சென்று இருப்பதற்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமாசமான வாய்ப்பு தானாகவே வாய்த்தது. ஒரு நாள் இரவில் என் கனவில் பாபாஜி எங்கள் இருவரையும் ஆசீர்வதித்து நாங்கள் வெளியே போவது சரி என்று கூறினார். அடுத்த நாள் காலையில் நீல்பாக் பள்ளியை ரிஷிவேலி பள்ளி வாங்கப் போவதாகவும் யாராவது அங்கேயே வசித்து கொண்டு அதை நிர்வாகம் செய்ய தயாராக இருக்கிறார்களா என்று தேடிக்கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தி என்னை வந்தடைந்தது. கர்நாடகத்தில் ஆந்திர மாநில எல்லையின் அருகில் ராயல் பாட் என்ற கிராமத்தில் 7.5 ஏக்கர் மரங்கள் நிறைந்த இடத்தில் நீல்பாக் பள்ளி இருந்தது. ரிஷிவேலி ஆந்திர மாநிலத்தில் அங்கிருந்து 1.5 மணி நேர பயண தூரத்தில் அமைந்திருந்தது. ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த டேவிட் ஹார்ஸ் போரே என்பவர் சமஸ்கிருதத்தை நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். கைத்திறன் வேலையில் திறமையாளர், தச்சு வேலை தெரிந்தவர், கல்வி அறிவு போதிப்பவர். அவர் இந்த நிலத்தை வாங்கி அதில் ஆங்கில கலாச்சார முறைப்படி மண் சுவரால் ஆன எளிய வீடு ஒன்றை கட்டி அதில் வசித்து வந்தார். அந்த வீட்டை சுற்றி பாடசாலை வளர்ந்தது. அருகில் இருந்த கிராமத்து ஏழை குழந்தைகளுக்கு இலவச பாடசாலையாக அது அமைந்திருந்தது. துரதிருஷ்டவசமாக டேவிட் கல்லீரல் வீக்க நோயால் 60 வயதுகளில் இறந்து போனார். அவரது சந்ததியினரால் அந்த சொத்தையும் பாடசாலையையும் பராமரிக்க முடியவில்லை. அவர்கள் இங்கிலாந்து திரும்பி போக விரும்பினார்கள். அந்த சமயத்தில் தான் ரிஷிவேலி அதை வாங்கி கொள்ள முன் வந்தது. அந்த இடம் அருமையான இயற்கை காட்சிகள் கொண்ட இடமாக நாட்டுப்புற பாணியில் இருந்தது. டேவிட்டின் கட்டிடக்கலை நிபுண நண்பர் திரு பேக்கர் அவர்களால் பிரிட்டிஷ் பாணியில் கட்டப்பட்ட அந்த வீட்டில் மேற்கத்திய முறையில் குளிக்கும் தொட்டிகளும் மரத்தால் செய்யப்பட்ட உட்காரும் வசதிகள் கொண்ட தொட்டிகளுடன் கூடிய கழிவறைகளும் பொருத்தப்பட்டிருந்தன. ரிஷிவேலி பள்ளியின் இயக்குநரும் எனது அன்பு நண்பருமான டாக்டர் ராதிகா ஹெஜ்பேர்கர் தான் நீல்பாகை வாங்குவதற்கு முன்னின்று முழு முயற்சி எடுத்தார். நான் நீல்பாகிற்கு மாற்றம் செய்து கொள்வதாக சொன்னபோது அவர் மிகவும் மகிழ்ச்சியுற்றார். சுனந்தா கர்ப்பமாக இருந்ததால் நீல்பாகிற்கு இடமாற்றம் ஆனோம். நீல்பாகில் 10 வருடங்கள் செலவழித்தது எனக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். நாங்கள் இருவரும் அழகான தனி குடிலில் சுதந்திரமாக வசித்தோம். அதுதான் திருமணத்திற்கு பிறகு எங்களது முதல் இல்லம். சுனந்தா தனது பள்ளிக்குரிய வேலைகளில் மும்முரமாகிவிட்டார். நான் நிர்வாக வேலைகளை பார்த்து கொண்டேன். மகன் ரோஷனுக்கும் மகள் ஆயிஷாவுக்கும் 9 மற்றும் 7 வயதாகும் வரை அங்கேதான் வளர்ந்தார்கள். அங்கே தங்கியிருந்த கடைசி கட்டிடத்தில்தான் நான் எனது முதல் சொற்பொழிவை பெங்களூரில் ஆற்றினேன். அதன் பின் தொடர்ந்து சொற்பொழிவு ஆற்றலானேன். இங்கேதான் சத்சங்க ஸ்தாபனம் ஆரம்பிக்கப்பட்டது. இங்கேதான் டெல்லியிலிருந்து விவேக் மகேந்திரு என்னும் நண்பர் திருவனந்தபுரத்தை சேர்ந்த பழைய நண்பர் ராதாகிருஷ்ணனுடன் என்னை சந்திக்க வந்தார். பிறகு அவர் பாபாஜியின் பணிகளில் மிகப்பெரிய ஊக்கத்துடன் பங்கேற்றார். இங்கேதான் எனது முதல் புத்தகமான பெருமைக்கும் புகழுக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் சிறு வழிகாட்டி என்ற ஆங்கில புத்தகத்தை எழுதினேன். இறுதியாக ஆனால் முக்கியமாக கிருஷ்ணமூர்த்தி ஸ்தாபனத்தில் இருந்து ராஜினாமா செய்தேன். தொடரும். ஓம்.